ஜெயலலிதா ஆட்சி நடத்துவதாக கூறும் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் ஜெயலலிதா உயிரோடு இருந்தபோது அவருக்கு விசுவாசமாக இருந்தார்களா என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை சோழிங்கநல்லூரில் திமுக பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தென்சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு வாக்கு சேகரித்து கூட்டத்தில் பேசிய மு க ஸ்டாலின், தேர்தலுக்கு முன்பே திமுக கூட்டணி வெற்றியை உறுதி செய்யும் அளவிற்கு மக்கள் எழுச்சி திமுக கூட்டணிக்கு ஆதரவாக இருப்பதாக கூறினார். அதிமுக அரசின் சாதனைகளை விட மக்களுக்கு கொடுத்த வேதனைகளைத்தான் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியால் பட்டியலிட முடியும் என கூறிய மு க ஸ்டாலின், தன்னை எம்ஜிஆர் போல் நினைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி செயல்படுவதாக கூறி அவர் மைக் மாட்டியிருக்கும் விதத்தை கிண்டல் செய்தார்.
சென்ற இடமெல்லாம் மக்கள் தந்த எழுச்சி, அந்த உணர்ச்சி, அந்த ஆர்வம் அத்தனையும் பார்க்கிற போது அதற்கு மெருகூட்டக்கூடிய வகையில, மகுடம் சூட்டக்கூடிய நிலையில இங்கே திரண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தை பார்க்கிற போது உறுதியோடு சொல்லுகிறேன், மீண்டும் சொல்லுகிறேன், வலியுறுத்தி சொல்லுகிறேன், வற்புறுத்தி சொல்லுகிறேன், பெருமையோடு சொல்லுகிறேன், பூரிப்போடு சொல்லுகிறேன், கொஞ்சம் அகங்காரத்தோடு சொல்லுகிறேன், நாற்பதுக்கு நாற்பது நான் தான். இப்ப பாத்தீங்கன்னா அவர் பிரச்சாரத்துக்கு வராரு, ஏதோ தன்னை எம்ஜிஆர் மாதிரி அவர் நினைச்சுக்கிட்டு வேன்ல ஏறி நின்றுக்கிட்டு இப்படி ஒரு மைக்கு. நம்முடைய பேராரிகள் தப்பா நினைச்சிடக்கூடாது, போதகர்கள் தப்பா நினைச்சிடக்கூடாது, அவங்கெல்லாம் வெட்கப்படுறாங்க.
ஜெயலலிதாவிற்கு தெரியாமல் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சொத்து குவித்ததாக கூறிய மு க ஸ்டாலின், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு வாரம் ஓ பன்னீர்செல்வம் எங்கிருந்தார் என்று தெரியாமல் இருந்ததன் மர்மம் என்ன என்றும் கேள்வி எழுப்பினார்.
நாற்பது நிமிஷம் தியானம், அப்படியே கை வச்சார், அப்படியே கை வச்சார், நாற்பது நிமிஷம் ஆவியுடன் பேசினார். நீங்க பார்த்திருப்பீங்க. அம்மா, தவறு நடந்துருச்சு, உங்களுடைய மரணத்துல மர்மம் இருக்கு, சிபிஐ விசாரணை தேவை. முதலமைச்சராக இருந்த நேரம் வரையில சொல்லல, கேட்கல, அந்த சந்தேகம் வரல, சிபிஐ விசாரணை கேட்கல. முதலமைச்சர் பதவி போன உடனே கேட்கிறார். ஆக சொன்னது யாரு? முத முதல்ல இதை கண்டுபிடிச்சு வெளியில சொன்னது யாரு? ஓபிஎஸ்.